இன்னைக்கு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி. நிறைய பேர் உளுந்தங்கஞ்சினா என்ன செய்வாங்கன்னா, அரிசி போட்டுட்டு அதே மாதிரி உளுந்து முழு உருட்டு பருப்புன்னு சொல்லுவாங்க, தொலியை எடுத்தது நம்ம தோசைக்கெல்லாம் இப்போ போடுறோம்ல, அதை போட்டு கஞ்சி மாதிரி வச்சு அதில் சீனி சேர்த்தோ அல்லது கொஞ்சோண்டு மண்டவனம் சேர்த்தோ குடிச்சுக்குவாங்க, வெள்ளைப்பூடு சேர்த்துக்குவாங்க. ஆனால் அதற்கு மாறாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நல்ல பெஸ்டிசைடு இல்லாத அரிசி, கைக்குத்தல் அரிசி எங்கேயாவது கிடைச்சா வாங்கி வச்சுட்டு அந்த அரிசியோட அரிசி கொஞ்சமாக போட்டு உளுந்து நிறைய போட்டு தொலியோட உளுந்து, இந்த பார்த்தீங்களா, தொலியோட உளுந்து போட்டு நிறைய உளுந்து போட்டு நிறைய வெள்ளைப்பூடு, ஒரு முப்பது டு நாற்பது பல்லு போடணும் வெள்ளைப்பூடு, அதுதான் முக்கியம். அது கூட கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சமாக ஒரு நாலு டு அஞ்சு சீரகம் ஒரு பேருக்கு போட்டுட்டு, வெந்தயம் ரெண்டு போட்டுட்டு, அதே மாதிரி என்ன செய்யணும்னா சுக்கு போடணும். சுக்கு போட்டு ரெண்டு உப்பு போட்டு நல்லா அவிச்சிடணும். நல்லா குழைய அந்த மாதிரி அவிச்சிட்டு தனி தேங்காய் பால், கருப்பு தேங்காவாக இருந்தால் நல்லது. இதே மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சு என்ன செய்யணும்னா இதோட நல்லா கலக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, தேங்காய் பாலோட கலக்கணும். கலந்து இதை ஆஹா ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அதற்கு என்ன துவையல் ரொம்ப நல்லா இருக்கும்னா கருவேப்பிலை துவையல் தான். அதாவது கருவேப்பிலை, தேங்காய், மிளகா வத்தல், உப்பு, இவ்வளோ தான், கொஞ்சோண்டு புளி, இதை மட்டும் சேர்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கும் இந்த உளுந்தங்கஞ்சிக்கும் முதுகு தண்டுவடத்துலேருந்து இந்த ஜாயின்ட் பெயின்ஸு எல்லாத்துக்குமே நல்லது. அதாவது எல்லா முட்டிகள்லேருந்து முதுகு தண்டுவடத்துலேருந்து வலிகள் ஏற்படும், எலும்பு தேய்வுனால, அல்லது நிறைய பேர் முதுகில் பல்ஜின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே மருந்து தான் உளுந்தங்கஞ்சி. வாரத்தில் ஒரு நாள் உளுந்தங்கஞ்சி ஆரோக்கியத்தின் எல்லைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்குமே நல்லது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். நன்றி.